மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவின் உடன்பிறவா சகோதரியாய் 33 ஆண்டுகள் உடன் நின்று உழைத்து உருகும் மெழுகாக இளைத்து அம்மாவையும் கழகத்தையும் கண்ணிமை போல் காத்த கடமை காவியமாம் சின்னம்மா அ.இ.அ.தி.மு.க பொதுச் செயலாளராக பொறுப்பேற்றுள்ளதை அடுத்து தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் பிற மாநிலங்களிலும் கழகத்தின் பல்வேறு அமைப்புகளைச் சேர்ந்த நிர்வாகிகளும் தொண்டர்களும் பட்டாசுகள் வெடித்தும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் மகிழ்ச்சியை பரிமாறிக்கொண்டனர். சென்னை ராயப்பேட்டையில் உள்ள தலைமை கழக அலுவலகத்தில் அ.இ.அ.தி.மு.க பொதுச் செயலாளராக சின்னம்மா பல்லாயிரக்கணக்கான தொண்டர்களுக்கு மத்தியில் நேற்று பொறுப்பேற்றுக் கொண்டு மிகுந்த உருக்கத்தோடு உரையாற்றினார். பொதுச் செயலாளராக தன்னை தேர்ந்தெடுத்தமைக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டதோடு மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மா ராணுவ கட்டுப்பாட்டுடன் கழகத்தை கட்டி காப்பாற்றியதைப் போல் தானும் செயல்படுவேன் என்று சின்னம்மா உறுதிபட குறிப்பிட்டுள்ளார். இதற்கு கழக நிர்வாகிகள் மட்டுமின்றி பல்வேறு அரசியல் கட்சித் தலைவர்களும் வரவேற்பு தெரிவித்துள்ளனர்.
சின்னம்மா அவர்கள் பொறுப்பேற்றதற்கு பிறகு அவர்கள் ஆற்றிய உரை அப்படியே அம்மா ஆற்றிய உரையை போன்று அழுத்தமாகவும் ஆளுமை திறன் கொண்டதாகவும் இருந்தது. அவர்கள் வார்த்தைகளில் இருந்த ஒவ்வொரு அர்த்தமும் அம்மா என்ன சொல்ல வருகிறார்களோ, அம்மா எதை பேசுவார்களோ அதே போன்று இருந்தது. இப்பொழுது அம்மா அவர்களுக்கு அம்மா அவர்களின் பதிலாக சின்னம்மா அவர்களை ஒவ்வொரு தொண்டர்களும் தமிழகத்திலே வாழக்கூடிய ஒவ்வொரு தமிழர்களும் காண்கின்றார்கள். எங்களுக்கெல்லாம் நேற்றைக்கே புத்தாண்டு பிறந்து விட்டது. ஏனென்றால் சின்னம்மா அவர்கள் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் பொறுப்பை ஏற்று எங்கள் நெஞ்சங்களிலெல்லாம் பாலை வார்த்தது. எங்களுக்கு நேற்றைக்கெல்லாம் ஒரு சிறப்பான நாளாக அமைந்து கூடிய விரைவில் வரக்கூடிய தை மாதத்தில் சின்னம்மா அவர்கள் தமிழகத்தினுடைய வரலாற்று சிறப்புமிக்க தமிழக முதலமைச்சர் என்ற பொறுப்பை ஏற்று எங்கள் நெஞ்சங்களை மனம் குளிர வைக்க வேண்டும் என்ற பணிவான அன்பான வேண்டுகோளையும் வைத்து வல்ல இறைவனிடம் பிரார்த்தனை செய்கின்றோம்.
மேன்மைமிகு சின்னம்மா அவர்கள் நேற்று தலைமை கழகத்தில் தமிழக மக்களுக்கு அவர்கள் பேசிய பேச்சு அது கன்னி பேச்சாக இருந்தாலும் தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு நம்பிக்கையை, ஒரு உத்வேகத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவில் இருந்தது. தமிழக மக்கள் மீது மிகுந்த அன்பு கொண்டு ஏழை எளிய மக்கள் வாழ ஒரு நல்லதொரு செயல்பாட்டினை செய்வார் என்று நம்புகிறோம். அவர்களுக்கு எல்லாம் உள்ள இறைவனின் அருள் கிடைக்க வேண்டும். புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய ஆசி கிடைக்க வேண்டும். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய ஆசி கிடைக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் பசும்பொன் மக்கள் கழகம் சார்பாக வேண்டிக் கொள்கின்றேன்.
கோவை கிணத்துக்கடவு சட்டமன்ற அ.இ.அ.தி.மு.க சார்பில் மாவட்ட அலுவலகம் முன்பு பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் பட்டாசு வெடித்தும் கழகத்தினர் தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர்.
உலக தமிழர்கள் வாழும் அத்தனை பகுதிகளிலும் ஆள்கொள்ளா துயரத்திலே மீண்டிருக்கக்கூடிய வேளையிலே நேற்றைய தினம் மாண்புமிகு சின்னம்மா அவர்கள் கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக பொறுப்பேற்ற நாள் 1.5 கோடி மக்களினுடைய விடிவு காலமாக இருந்தது என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நாங்கள் ஒவ்வொரு தொண்டனும் முழு மனதோடு எங்களுடைய கழக பொதுச் செயலாளராக புரட்சி தலைவருடைய புரட்சி தலைவி அம்மா அவருடைய மறு உருவமாக சின்னம்மா அவர்களை பார்த்து கொண்டு சந்தோஷமாக இந்த நிகழ்ச்சியை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். நாங்கள் முழு மனதாக இந்த நிகழ்ச்சியை வரவேற்கிறோம்.
தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் பகுதியில் கழக நிர்வாகிகள் பட்டாசுகள் வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் மகிழ்ச்சியை பரிமாறிக்கொண்டனர்.
மாண்புமிகு இதய தெய்வம் டாக்டர் புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் ஆசீர்வாதத்தோடு அன்போடும் அரவணைப்போடும் மக்களுக்கு நல்வழி காட்டுவார் என்ற நம்பிக்கை 1.5 கோடி தமிழ் மக்களுக்கும் இந்தியாவே வேந்தி பார்க்குற அளவுக்கு மாண்புமிகு சின்னம்மா வருவார்கள். இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வழி நடத்தி செல்வார்கள்.
சின்னம்மா கழக பொதுச் செயலாளராக பொறுப்பேற்றுள்ளதை சிவகங்கை மாவட்டத்திலும் கழகத்தினர் பட்டாசுகள் வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடினர்.
நேற்று அதிமுகவின் பொதுச் செயலாளராக பதவியேற்றுக் கொண்ட மாண்புமிகு சின்னம்மா அவர்கள் உரையாற்றிய விதம் அம்மாவை நினைவுபடுத்துகிறது. அவரோட எழுச்சியான உரை மக்கள் மத்தியில் ஒரு பெரிய வரவேற்பை பெற்றுள்ளது. எங்களை மாதிரி அடிமட்ட தொண்டர்கள் ஃபுல்லாக அம்மாவின் முகத்தை சின்னம்மாவில் பார்க்கிறோம். தமிழக மக்களுக்கு முழு எனர்ஜியையும் முழு உற்சாகத்தையும் கண்டிப்பாக பெறும் என நம்பிக்கையோடு இருக்கு.
நேற்று பொதுச் செயலாளராக சின்னம்மா பொறுப்பு ஏற்றவுடன் அம்மாவின் உருவத்தில் சின்னம்மாவை பார்க்கிறோம். சின்னம்மாவின் பேச்சு உற்சாகத்தையும் பெரும் உணர்ச்சியும் அளித்தது. இலையை பார்க்கலாம், காய் பார்க்கலாம், கனியை பார்க்கலாம், பூவை பார்க்கலாம், கிளையையும் பார்க்கலாம். ஆனால் ஆணிவேரை மட்டும் பார்க்க முடியாது. அதுபோல அம்மாவின் நடத்தி வந்த கழகத்தின் ஆணிவேராக இருந்து நான் செயல்படுவேன் என்று சின்னம்மாவுடைய உரை எங்களுக்கு மிகவும் பிடித்தது.